இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
தமிழ் சினிமாவோட பிரபலமான நடிகர் தான் விஷால். செல்லமே படம் மூலமா தமிழ் சினிமாக்கு அறிமுகமான இவரு அதை தொடர்ந்து தமிழ்ல பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் நடிகரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் சங்க தேர்தல்ல போட்டியிட்டு அதுல வெற்றியும் பெற்று இப்போ தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் நடிகர் சங்க செயலாளராகவும் பொறுப்பு வகிச்சுட்டு வராரு. இது போதாதுன்னு நடிகர் விஷால் அரசியலையும் குதிச்சு சமூக மற்றும் அரசியல் விஷயங்கள்ல ரொம்பவே தீவிரமா வேலை பார்த்துட்டு வராரு. அந்த வகையில யாரும் எதிர்பார்க்காத நிலையில நானும் அரசியல்ல போட்டியிட போறேன்னு RK நகர் இடைத்தேர்தல்ல நடிகர் விஷால் போட்டியிட முடிவு செஞ்சு வேட்பு மனுவும் தாக்கல் செஞ்சாரு. சில சூழ்ச்சிகளாலையும் பிரச்சனைகளாலையும் விஷாலோட வேட்பு மனுவை தள்ளுபடி செஞ்சு தேர்தல்ல போட்டியிட முடியாம பண்ணாங்க. ரீசெண்டா இவரோட அலுவலகத்தை சில தயாரிப்பாளர்கள் பூட்டு போட்டாங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச விஷால் பூட்டை உடைக்க முயற்சி செஞ்சாரு. இந்த இன்சிடென்ட்டுக்காக கைதான விஷால் விடுதலை செய்யப்பட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ விஷால் கைதாகிற மாதிரியான ஒரு பிக் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. நடிகர் விஷால் போலீஸ்னால கைதாகி கை விலங்கோட நிக்கிற மாதிரி இந்த பிக் இருக்கு. இந்த பிக் வெளியாகி விஷால் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது ஷூட்டிங்காக எடுத்த பிக்கா இல்ல உண்மையாவே விஷால் கைது செய்யப்பட்டாரான்னு பல குழப்பங்களும் உருவாச்சு. இந்த நிலையில இதுக்கான விளக்கம் கிடைச்சிருக்கு. வெங்கட் மோகன் டைரக்ஷன்ல உருவாக்கிட்டு வர படம் தான் அயோக்கியா. இந்த படத்துல நடிகர் விஷால் போலீஸ் அதிகாரியா நடிச்சிருக்காரு. இப்ப இந்த படத்தோட படப்பிடிப்பு சென்னையில ரொம்பவே வேகமா நடந்துட்டு வருது. இந்த படத்துல விஷாலை கைது செஞ்சு கைவிலங்கோட கூட்டிட்டு போற மாதிரி காட்சி இருக்கிறதாகவும் அதுக்கான பிக் தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு வருதுன்னு இந்த படத்தோட படக்குழுவினர் சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை நெருங்கிட்டதாகவும் கூடிய சீக்கிரமே இந்த படத்தோட வேலைகள்லாம் முடிஞ்சு திரைக்கு வரும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் தான் விஷால் ரசிகர்களுக்கு ஒரு நிம்மதியே ஏற்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிக் பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.